அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்களை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Eicher la 480 இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா வந்ததே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இந்த வண்டியை எங்கேயாவது நீங்கள் ரீசெண்ட் டைமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ்நாட்டில் ஆத்தூர் டாப் வந்து நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாடல் டிராக்டருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி விடுங்க. இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ஃபோக்கஸ் லைட் பண்ணியிருக்கோம் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். ப்ளஸ் வந்து 250 வாட்டில் வந்து சவுண்ட் சிஸ்டம் வந்து பண்ணியிருக்கோம், உள்ள பாக்ஸ் வச்சு வந்து பண்ணியிருக்கோம். ப்ளஸ் டாப் லைட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் தான் அந்த வண்டியில் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி இந்த வண்டி எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த நியரஸ்ட்லேருந்து தான் வந்திருக்காங்க. இந்த டாப் நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணி விடுங்க, எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பார்த்துட்டு வண்டியோட லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆத்தூர் டாப் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நம்மளோட டீம் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் கீழே எங்கேயாவது கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது டாப் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.